வரும் செப்டம்பர் மாதம் சென்னையில் நடைபெறவுள்ள Global Christian Churches of India Synod வெள்ளி விழா மற்றும் கவுன்சில் கூட்டத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தில் அமைச்சர் பெருமக்கள் பங்கேற்க உள்ளதாக ஐசிசிஐ சினாடு பிரதம பேராயர் ஐசக் ஐயா சிறப்பு பேட்டி அளித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த மஞ்சப்பாடி பகுதியில் இயங்கி வரும் வி எஸ் ஐசக் கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் ஐசிசிஐ சினாடு பேராயர்கள் கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐசிசிஐ சினாடு பிரதம பேராயர் வி எஸ் ஐசக் ஐயா கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து புதுகை ஸ்டார் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளிக்கையில், வரும் செப்டம்பர் மாதம் ஐசிசிஐ சினாடு தொடங்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் வெள்ளி விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும், அதேபோல் ஐசிசிஐ சினாடு ஐம்பதாவது கவுன்சில் கூட்டம் நடைபெற உள்ளதால் பொன் விழாவாக கொண்டாட திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் நடைபெறவுள்ள விழாவில் அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க உள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் இதுவரை சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐசிசிஐ சினாட் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஐசிசிஐ சி சினாட் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக அரசுக்கும் சிறுபான்மை நலத்துறைக்கும் நன்றியை தெரிவிப்பதாக கூறினார். கூட்டத்தில் பேராயர்கள், துணை பேராயர்கள், இயக்குநர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Global Christian Church of India Synod சார்பாக பத்தாவது பிஷப்ஸ் கவுன்சில் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் ஜிசி சினாட் துவக்கப்பட்டு இருபத்தைந்து வருடங்கள் ஆகிறது. ஐம்பது கவுன்சில் கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த நாற்பத்தி ஒன்பது கவுன்சில் கூட்டம் முடிந்து ஐம்பதாவது கவுன்சில் கூட்டம் வருகிற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இது ஐம்பதாவது பொன்விழா கவுன்சில் கூட்டமாக கொண்டாட இருக்கிறோம். இந்த கூட்டத்தில் நான்கு அமைச்சர்களை அழைக்க இருக்கிறோம். அனைத்து அமைச்சர்களும், குறிப்பாக ஜிசி சினாடு உள்ள அனைத்து பேராயங்களிலும் சேர்க்கப்பட்டுள்ள இணைக்கப்பட்டுள்ள போதகர்கள், பேராயர்கள் குறைந்தபட்சம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஐம்பதாவது பொன்விழல் விழா கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அமைச்சர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது இதுவரை ஜிசி சினாட் கேட்க கேட்டுக்கொண்டபடி தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வாரிய உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக அரசுக்கும் சிறுபான்மை துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இன்னும் தையற் பயிற்சி இயந்திரங்கள் வழங்கப்படவில்லை. அதற்கான விண்ணப்பங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த தையற் பயிற்சி இயந்திரங்களையும் வழங்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆலய புனரமைப்பு நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய புனரமைப்பு நிதிகள் மெயின்லைன் ஆலயங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பெந்தேகோஸ்த திருச்சபைகளுக்கும் ஜிசி சினாடு சேர்ந்த திருச்சபைகளுக்கும் ஆலய கட்டுமான பணி, ஆலய புனரமைப்பு பணி நிதிகள் ஒதுக்கப்படவில்லை. கொடுக்கப்படுகிற விண்ணப்பங்கள் திருப்பி அனுப்பிப்பட்டு அனுப்பி அனு திருப்பி கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆகினால உடனடியாக ஆலய புனரமைப்பு நிதிகள் ஜிசி சார்பாக பரிந்துரைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இன்றைய நடந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆகினால இது அத்தனை கோரிக்கைகளையும் தமிழக அரசுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மேற்படி ஜிசி சினாடு சார்பாக கூட்டுறவு நாணய சங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கத்திற்கு உடனடியாக கூட்டுறவுத்துறை அமைச்சகம் உத்தரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழகம் முழுவதுமாக சேர்ந்து சென்னை தலைமையிடமாக கொண்டு இந்த கூட்டுறவு சங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்காக ஆய்வு ஆய்வு செய்திருக்கிறார்கள் துறையை சார்ந்தவர்கள். அனைத்து தகவல்களும் கொடுத்திருக்கிறோம். உடனடியாக அந்த ஆணையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வருகிற மாதம் ஜிசி சினாட் ஐம்பதாவது பொன்விழா கவுன்சில் கூட்டம், மாபெரும் கவுன்சில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. நான்கு அமைச்சர்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.